யூடியூப்ல இருக்கிற வீடியோவை நம்பி யூடியூப்ல பேசுகிற இன்ஃப்ளூயன்சர் சொல்றது எல்லாமே ரொம்ப சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்ச ஒரு 18 வயசு பொண்ணு பண்ண ஒரு விஷயம் அந்த பொண்ணோட உயிர் போற அளவுக்கு மாறி இருக்கு. அந்த பொண்ணு கேரளாவை சேர்ந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணோட பேரு sreenanda. இங்க கேரளாவோட எங்க இருக்காங்க அப்படின்னா மாத்தனூர் பழசிராஜா NSS காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் இந்த பொண்ணு. ரொம்பவே அழகான ஒரு பொண்ணு, ரொம்ப அருமையான ஒரு குடும்பம். இந்த அவங்களுடைய அப்பா பேரு ஸ்ரீதரன், அவங்க அம்மா ஸ்ரீஜா. அவங்களுக்கு ஒரு பிரதர் இருக்காங்க, அவர் பேரு யாதுநாத். இந்த sreenanda இருக்காங்களே, இவங்க ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட். ஆனா இவங்க பேசிக்கா இவங்க ஏன் dietல இருந்தாங்க அப்படிங்கிறது புரியவே இல்லை. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஒல்லியா தான் இருந்திருக்காங்க. ஆனா 18 வயசு பொண்ணு யூஸ்வலாவே எல்லாருக்கும் அந்த வயசுல ஒரு பியூட்டி கான்சியஸ் இருக்கும். இந்த ஸ்ரீநந்தாவுக்கு ரெகுலரா இருக்கிறத விட ரொம்ப அப்நார்மலா நம்ம ரொம்ப அழகா இருக்கணும். அழகா இருக்கணும் மீன்ஸ் அவங்களுக்கு என்னன்னா நம்ம வெளி தோற்றம் ரொம்ப அழகா இருக்கணும். அழகு அப்படின்னா ஒல்லியா இருக்கிறதா அழகு அப்படின்னு ஆரம்பத்துல இருந்தே அதுல மட்டும் ரொம்ப கான்சியஸா இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்திருக்குன்னா, உலகத்திலேயே ரொம்ப கேவலமானது என்ன அப்படின்னா குண்டா இருக்கிறது தான். நம்ம வந்து என்ன வேணாலும் நமக்கு நடந்துடலாம், நம்ம குண்டாக மட்டும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத அவங்க ரொம்ப கான்சியஸா இருந்திருக்காங்க. நம்ம குண்டாயிடவே கூடாது அப்படின்னால இந்த ஒல்லி ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம என்ன பண்ணா ஒல்லி ஆகலாம், என்ன பண்ணா ஒல்லி ஆகலாம்னு சொல்லிட்டு இவங்க யூடியூப்ல தேடி இருக்காங்க, இன்ஸ்டால தேடி இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா கோடிக்கணக்கான வீடியோ வந்து கொட்டும். அந்த மாதிரி இவங்க எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்கிறாங்க. அப்படி இவங்க என்ன பண்ணணும் நம்ம ஒல்லியா இருக்கிறதுக்குன்னு முடிவு பண்ண அந்த ஒரு விஷயம்தான் water diet. இந்த water diet ஐ பத்தி கேட்கும் பொழுதே நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் நீங்களும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது water dietனா நீங்க சாலிடா எந்த dietுமே பண்ணாம ஒன்லி water. சில பேர் வந்து ஜூசஸ் அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. சில பேர் வந்து ரொம்ப ஹார்ஸா ஒன்லி water மட்டும், அதுவும் நீங்க ஹாட் water எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. சில பேருக்கு அது ஒர்க்கும் ஆயிருக்கலாம். மற்றவங்களுக்கு ஒர்க் ஆகிற எதுவும் நமக்கும் ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறதுல எந்த அவசியம் இல்லை. இப்போ இந்த sreenanda என்ன பண்ணாங்க அப்படின்னா ஹாட் water சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 6 மாசம் சாப்பிட்ருக்காங்க. சரி, நம்ம கூட நல்லா சாப்பிடுவோம், வெந்நீர் சாப்பிடுவோம், இந்த மாதிரி நிறைய பேர் ஹேபிச்சுவலா இருக்கும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கிறதில்ல. sreenanda பண்ண தப்பு என்னன்னா, அவங்க 6 மாசம் எந்த சாப்பாடுமே சாப்பிடாம வெறும் வெந்நீர் மட்டும் சாப்பிட்டே இருந்திருக்காங்க. உங்களுக்கு தான் ஒரு சந்தேகம் வரலாம், வெறும் வெந்நீர் மட்டும் சாப்பிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுல எல்லாம் கேட்கவே இல்லையா, கவனிக்கவே இல்லையா அப்படின்னு. வீட்டை அவங்களுக்கு தெரியலங்க அவங்க என்ன பண்ணாங்கன்னு. ஏன்னா அவங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து இந்த பொண்ணு வழக்கமா சாப்பிடுவாங்க. இந்த 6 மாசத்துல எப்படி அந்த பொண்ணு மாறி இருக்குன்னா, சாப்பாடு எடுத்துட்டு அவங்க ரூமுக்கு போயிடுவாங்களாம். அந்த ரூம்ல போயிட்டு சாப்பாடை சாப்பிடுவாங்களா அப்படின்னா அதை அவங்க பேக் பண்ணி டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுருவாங்களாம். அப்பா அம்மாவுக்கு தெரியாம அந்த சாப்பாடெல்லாம் ஒழிச்சு குப்பைத்தொட்டில போட்டுட்டு இவங்க வெறும் வெந்நீர் மட்டும் சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி 6 மாசம் சாப்பிட்டதுல இவங்க வெயிட் வந்து டோட்டலா பாதியா குறைஞ்சு போச்சு. எவ்வளவு தெரியுமா? வெறும் 24 கிலோவுக்கு வந்திருக்காங்க. 18 வயசு பொண்ணு, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற ஒரு பொண்ணு வெறும் 24 கேஜிக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. இப்படி 6 மாசம் சாப்பிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் மயக்கப்பட்டு அந்த காலேஜில் விழுந்துட்டாங்க. மயக்கப்பட்டு விழுந்தோடனே அவங்க பேரண்ட்ஸ்க்கு ஒண்ணுமே தெரியல. ஆனா இந்த பொண்ணு ஏன் வந்து அண்டர் வெயிட் ஆயிட்டு இருக்கு, நல்லா சாப்பிடுமான்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் கவனிச்சுட்டே இருந்திருக்காங்க. இந்த பொண்ணு பேரண்ட்ஸுக்கு தெரியாம தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துருக்குது. அப்படியே மயக்கப்பட்டு விழுந்த உடனே அந்த காலேஜ்ல இருந்து தலச்சேரியில இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போனோடனே இந்த பொண்ணோட கண்டிஷன் பார்த்தோன்னே கண்டிப்பா இது வந்து ஐசியூ கேஸ்ன்னு சொல்லி முடிவு பண்ணி ஐசியூல அட்மிட் பண்ணி ஃபுல்லா செக் பண்ணியிருக்காங்க. அப்பதான் தெரிய வருது வெறும் 24 கிலோ தான் ஒரு 18 வயசு பொண்ணு இருக்கு அப்படின்னு. உடம்புல சுத்தமா சுகர் இல்லை, அதாவது அந்த உடம்புல உயிரை தவிர வேற எதுவுமே இல்லை, வெறும் எலும்பு, எலும்பை சுத்தி தோல் இப்படிதான் இருந்திருக்குது. இந்த கேஸ் அட்டன் பண்ண டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பேரு வந்து டாக்டர் மனோகர் நாகேஷ் பிரபு அப்படிங்கிறவர் தான் இந்த கேஸை அட்டன் பண்ணியிருக்காரு. அவரு என்ன சஜஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த பொண்ணுக்கு வந்து ஈட்டிங் டிசார்டர் இருக்குது. ஈட்டிங் டிசார்டர் அப்படின்னா அனெக்சியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதை அனெக்சியா நெர்வோசா அப்படின்னு மெடிக்கல் டேர்ம்ல சொல்லுவாங்களாம். இது என்ன அப்படின்னா, இது வந்து வெறும் உடல் சார்ந்த பிரச்சனை மட்டும் இல்லை, இது மனநலம் சார்ந்த பிரச்சனையா இது மாறிடும். ஆரம்பத்துல வந்து நான் ஒல்லியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் போக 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 நான் எப்படியாவது ஒல்லியா இருக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த தியாகத்தை வேணாலும் பண்ணலாம், வெறும் வெந்நீர் மட்டும் குடிக்கிறேன் குடிக்கலாம், தலையில நிக்கிறேன் நிக்கலாங்கிற மாதிரி ரொம்ப அவங்க வந்து அதுல அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்களாம். இந்த பேஷண்ட் வந்து இன்னும் அவங்க மனநிலை என்ன இருக்கும்னா, உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப மோசமானது வந்து குண்டா இருக்கிறது தான், அந்த ஒரு நிலைமைக்கு மட்டும் நம்ம போயிடவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. அதுக்காக தியாகம் வேணாலும் பண்ணுவாங்களாம், தூக்கத்தை கூட அவங்க தவிர்ப்பாங்களாம், வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வாழலாம், உனக்கு எந்த உணவுமே வேணாம்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களாம். அதனாலதான் இந்த பொண்ணு வந்து அந்த தனக்கு கொடுக்குற சாப்பாடை கூட தூக்கி வீசுற நிலைமைக்கு அந்த பொண்ணு போயிருக்குது. பசிக்கிறப்ப வெறும் வெந்நீர் மட்டுமே குடிச்சு அந்த பொண்ணு வாழ்ந்திருக்குது. இந்த அனெக்சியா நர்வஸாவை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டா குணப்படுத்தலாம்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப சீரியஸ் கட்டத்துக்கு முத்தி போயிருச்சு அப்படின்னா இதை சரி பண்ணவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. இந்த ஸ்ரீநந்தாவுடைய கண்டிஷன் ரொம்பவே ஒஸ்ட் ஆகுது. அதனால இந்த ஹாஸ்பிட்டல்ல பார்க்க முடியாது அப்படிங்கிற கண்டிஷன் வந்தோடனே கோழிக்கோட்ல இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு இவங்களை ஷிஃப்ட் பண்றாங்க. அதாவது அந்த ஹாஸ்பிட்டல்ல பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் மெடிக்கல் காலேஜுக்கு அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அங்க போயும் ஸ்ரீநந்தாவை காப்பாற்ற முடியல, அவங்க இறந்து போயிடுறாங்க. பொதுவாகவே இந்த டயட்டை பத்தி நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது என்னன்னா, நடிகர், நடிகைகள், இன்ஃப்ளூயன்சர்ஸ், இன்னும் ட்ரெயினர், இப்படி எல்லாருமே ஆளுக்கு ஒரு டயட்டிஷியனா மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எக்ஸாம்பிளா காட்டுவாங்க. அது எல்லாமே அவங்களுக்கு ஒர்க் ஆகுனது உங்களுக்கு ஒர்க் ஆகணும்னு அவசியம் இல்லை. நீங்க உங்க உடலுக்கு எது செட் ஆகுமோ நீங்க எந்த டாக்டரை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்களோ அந்த டாக்டரோட அட்வைஸ் படி உங்க உடலுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு டயட்டை ஃபாலோ பண்றதுதான் சரி. சரி, இந்த வாட்டர் டயட்டோட தீமைகளை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்த்துருவோம். அதோட இந்த வீடியோட நோக்கமே water diet சரியா தப்பா அப்படிங்கிறது கிடையாது. வாட்டர் டயட்டா நீங்க கண்மூடித்தனமா பண்ணீங்கன்னா இதனால நிறைய தீமைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தீமைகள் என்ன அப்படின்னா, பொதுவா இந்த வாட்டர் டயட்டை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, 24 மணி நேரத்திலிருந்து 72 ஹவர்ஸ் இதுக்குள்ளதான் யூஸ்வலா எடுக்கணும். பட் என்னன்னா, அப்படி யாரும் நம்ம மக்கள் எடுக்கிறதே இல்லை. இவங்க ரொம்ப எது பண்ணாலுமே நம்ம ரொம்ப ஹார்ஷாக தானே பண்ணுவோம். 72 ஹவர்ஸ்லாம் பத்தாது நம்ம உடம்புக்குன்னு சொல்லிட்டு அது 720 ஹவர்ஸ் வரைக்கும் இவங்க வந்து 6 மாசம் வரைக்கும்லாம் ஒரு வருஷம் வரைக்கும்லாம் அவங்க ட்ரை பண்ணி பயங்கரமா குறைச்சி நான் வந்து வெளி உலகத்துக்கு போயிட்டு நான் எப்படி அப்படின்னு காட்டுறதுக்காக, ப்ரூவ் பண்ணதுக்காக நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, உங்க பாடியில வந்து புரோட்டீன் டோட்டலா குறைஞ்சு போயிடும், மசில் மாஸ் டோட்டலாவே அடிபட்டு போயிடும். ஏன்னா வெறும் தண்ணியில உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது, புரோட்டீன் இருக்காது, நியூட்ரிஷன்ஸ் எதுவுமே இருக்காது. அப்படிங்கிறனால ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனை சந்திப்பீங்க. அப்புறம் பிபி சுத்தமா டிராப் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் ஏற்கனவே உங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை இன்னும் அதிதீவிரமா மாற ஆரம்பிக்கும், ரொம்ப பிரச்சனை கொண்டு போய் விட்டுரும். அப்புறம் எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸும் வர ஆரம்பிச்சிடும், நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இல்லை சில பேர் வந்து என் உடம்புல கொழுப்பே இல்லை அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ஒரு பெரிய பெருமையா இருக்கும். இதை விட முட்டாள்தனம் உலகத்தில் இருக்கவே முடியாது. ஏன்னா உங்க உடம்புல இயக்கத்துக்கு கொழுப்பு ரொம்ப அவசியம். நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய ஃபேமிலி டாக்டர்ஸோ நீங்க யாராவது ஃபாலோ பண்ற டாக்டர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க போய் கேட்டு பாருங்க, கொழுப்பு எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறது தான். ஸோ வந்து வழக்கமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, diet வந்து பேலன்ஸ் டயட்டாக எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் diet பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த டயட்டை வந்து ஒரு டாக்டரோட அட்வைஸ் படி கேட்டு பண்ணுங்க. உடம்பு குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை என்ஜாய் பண்ணி பண்ணலாம். நீங்கள் வாக்கிங் போகிறவராக இருந்தால் வாக்கிங் போயிட்டு diet பண்ணலாம், சரிவிகித உணவு சாப்பிடலாம். நீங்கள் இதை விளையாடுறவராக இருந்தால், ஜென்ஸாக இருந்தால் கிரிக்கெட் விளையாடலாம், இல்லை ஒரு ஷட்டில் காக்கோ இல்லை பேட்மிண்டனோ ஃபுட்பாலோ வாலிபாலோ அந்த மாதிரி நீங்கள் விளையாட்டு மூலமாக குறைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பும் குறையும், ஹெல்த்தியாகவும் நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி தான் கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸ்லாம் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி நீங்கள் கண்மூடித்தனமாக எது பண்ணாலுமே நீங்களா ஒரு முடிவு பண்ணிட்டு யூடியூப்பை நீங்களா பார்த்துட்டு இன்ஃப்ளூயன்சர் சொன்னாங்க, அந்த நடிகர் சொன்னாங்க, இந்த நடிகைகள் சொன்னாங்க, இப்படிலாம் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி பண்ணீங்கன்னா இந்த ஸ்ரீநந்தாவுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நமக்கு வரும். ஏன்னா பெரிய விவிஐபிஸும் நடிகர் நடிகைகள்லாம் அவங்களுக்கு பின்னாடி கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்க. நல்ல ஒரு டயட்டிஷியனை பார்த்துட்டு அவங்க உடம்பு தினம் தினம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரொம்ப கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் இப்போ விக்ரம் மாதிரியான ஆட்கள்லாம் வந்து உடம்பு ஏற்றுறது இறக்குறது, கமல் சார்லாம் அப்படிதான். ஸோ வந்து அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீமே வேலை செய்யுது. நமக்கு அது தெரியாது. அவங்க உடம்பு ஏறுது இறங்குது மட்டும்தான் நம்ம மைண்ட்ல இருக்குங்கிறதுனால இனி water diet இல்லை, water diet மட்டும் இல்லை, வேற எந்த டயட்னாலையும் உடம்பு குறைக்கலாம்னு முடிவு பண்ற நீங்க தயவு செஞ்சு இந்த ஸ்ரீநந்தாவுடைய நிலைமை நமக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுல நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இறந்து போறவங்களோட அந்த ஒருத்தவங்களோட இழந்தாங்கல்ல, அந்த வீட்டோட ஒரு 18 வயசு பொண்ணோட இழப்பு அந்த வீடை எவ்வளவு பாதிச்சிருக்கும் அது பாருங்க. ஸோ இது ரொம்ப கான்சியஸாக இருக்கணுங்கிறதுக்காக இது ஒரு எச்சரிக்கை பதிவை நான் இதை பதிவிடுறேன். இதை நீங்கள் எச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. சரி என்பதே நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.